முப்பது பெட்டு நாற்பது பெட்டோட மகப்பேறு மருத்துவமனை கற்றுக்கு இந்த கரும்பு கடை பகுதியில் அதையும் நான் வந்து முயற்சி செய்து பெற்று தருவேன் அதே மாதிரி இங்கே இருக்கிற ஸ்கூலு அதே கரும்பு கடையில் இருக்கிற ஸ்கூல் எல்லாம் வந்து ஐ ஸ்கூல் பண்ணுறதுக்காகவும் கட்டாயம் பெற்று தருவேன் இந்த நாட்டில் வந்து எல்லாருமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே பணக்காரனாக போகணும் உடனே வந்து எப்படியாவது ஒரு வீடு கட்டுவணும் பணக்காரனாகணும் கார் வாங்கணும் இப்படியே இருந்தா நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கிறோம் இல்லையோ நாம எதற்காக பிறந்தோம் எப்படி வாழணுங்கிறத கூட நம்மகிட்ட வந்து இன்னும் வந்து நம்ம கற்றுக்காம இருக்கிறோம் பணம் இருந்தா நிம்மதியா இருந்தாலாமா வீடு இருந்தா நிம்மதியா இருந்தாலாமா சொத்து பூரா இருந்தாலும் நிம்மதியா இருந்தாலும் அதெல்லாமே கிடைக்கவே கிடைக்காது சமூக சேவை ஒண்ணு மட்டும் மற்ற மக்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் இந்த நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் ஒரு சந்தோஷம் கோவையில் சிறுபான்மையினர் அதிகம் வாழும் பகுதிகளில் கல்வி மற்றும் மருத்துவ வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி தெரிவித்துள்ளார் கோவை ஆத்துப்பாலம் பகுதியில் இயங்கி வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளை சார்பாக முகமது ரஃபிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது இந்நிகழ்வில் பேசிய அவர் ஜீவசாந்தி அறக்கட்டளை இங்கு வந்து மிக சிறப்பான முறையில் கடந்த இருபது நாட்களாக என்னிடத்தில் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் தயவு செய்து எனக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டாம் என்றுதான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் இருந்தாலும் ஜீவசாந்தி இருக்கும் நிர்வாக நிர்வாகிகள் அஸ்ரப் சலீம் சகானாஸ் இவர்களெல்லாம் சேர்ந்து கட்டாயம் உங்களுக்கு பாராட்டு விழா நாங்கள் முதன் முதலாக நடத்த வேண்டும் என்று கேட்டார்கள் எனக்கு ஒரு பூரிப்பாக இங்க வந்து பார்க்கும்போது ஒரு பூரிப்பு இருக்கிறது சந்தோஷம் அடைந்தேன் ஏனென்றால் நான் இதுவரைக்கும் வந்து நான் ஒரு எப்படின்னா டெய்லி சம்பாதிக்கிற ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்தவன் நானும் இப்போ தான் இருக்கேன் என்னுடைய சமூக சேவையை தான் திராவிட மாடல் ஆட்சியின் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே எனக்கு வந்து மத நல்லிணக்க விருது கொடுத்தார்கள் இந்த விருதையெல்லாம் நான் வந்து எதிர்பார்க்கவும் இல்லை அரசாங்கத்த கிட்ட கேட்கவும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எனக்காக அவங்க வந்து யாரோ பரிந்துரை பண்ணி ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விருதை கொடுத்தார்கள் நான் தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து இருந்து தொடர்ந்து வந்து என்னோட பணி என்னன்னு கேட்டிங்கன்னா சமூக பணிதான் எனக்கு இப்போ வந்து ஐம்பது வயசு ஆயிடுச்சு எங்க அப்பா அவர் வார்த்தை எப்பவுமே சொல்லுவார் முதல்ல பேரு சம்பாரிகிடா அப்புறம் பணம் சம்பாரிகிடா இருக்கிற பணத்தை சம்பாதிக்கிறேன் எனக்கு நிம்மதி நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எனக்கு வந்து ஜீவன் நண்பர் அன்பு சகோதரர் விக்கி நிர்வாகிகள் டிபிஓர் ரவிச்சந்திரன் சார் கார்பரேஷன்ல வந்து கடந்த நாற்பது ஆண்டு காலமாக மக்கள் பணி செய்தவர் எத்தனை பேர் வந்திருக்கீங்க உங்க பேரெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது சொன்னதாக எங்களுடைய பல்சமய நிர்வாகிகள் சாதிக்கவர்கள் அவர்கள் பல்சமி நிர்வாகிகள் அத்தனை பேரும் எனக்கு தோளோடு தோல் நின்ற ஒரு இருபது ஆண்டு காலமாக என்னுடைய என்னுடன் பயணிக்கிறார்கள் எந்த எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்ப தொடர்ந்து அந்த பணிகளை நான் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நான் சென்று செஞ்சுட்டு வந்தேன் இப்ப வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எல்லாம் பாராட்டும் போது என்ன தொழிலே பார்க்காத முடியாம நூறு சதவீதம் அதை வந்து நீங்க கட்டாயப்படுத்திருக்கீங்க இந்த பாராட்டு விழா நடந்து ஏன்னா எனக்கு மூணு குழந்தை இருக்கு மனைவி இருக்கு மக்கள் இருக்கு அதையும் பார்க்கணும் எதுக்காக சொல்றேன்னா சமூக பணி என்பது ஒரு போதை அந்த சமூக பணி வந்து எப்படின்னா எல்லாருமே எல்லாமே செஞ்சிட முடியாது இப்ப வந்து ஒருத்தர் வந்து கோயிலுக்கு செய்வாரு ஒருத்தர் வந்து புள்ளிவாசலுக்கு செய்வாரு அந்த உணவு அப்படிங்கிறது வந்து தான் கிடைக்கும் அது மாதிரி உணவு வந்து மக்களுக்கு வந்து உணவு அளிக்கிறது தான் வந்து இன்னைக்கு வந்து இறைவனிடத்துல வந்து நேரடியா கொண்டு சேர்க்கிறது ஒன்று வந்து எதுவாக இருந்தாலும் தான் இந்த நாட்டில் வந்து எல்லாருமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே பணக்காரனாகணும் உடனே வந்து எப்படியாவது ஒரு வீடு கட்டணும் பணக்காரன் ஆகணும் கார் வாங்கணும் இப்படியேனா நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கிறோம் இல்லையோ நாம எதற்காக பிறந்தோம் எப்படி வாழணுங்கிறத கூட நம்மகிட்ட வந்து இன்னும் வந்து நம்ம கற்றுக்காம இருக்கிறோம் பணம் இருந்தா நிம்மதியா இருந்தாலாமா வீடு இருந்தா நிம்மதியா இருந்தாலாமா சொத்து பூரா இருந்தாலும் நிம்மதியா இருந்தாலுமா அதெல்லாமே கிடைக்கவே கிடைக்காது சமூக சேவை ஒண்ணு மட்டும் மற்ற மக்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் இந்த நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அதுதான் நான் செஞ்சிட்டு வந்தேன் தொடர்ந்து ஜீவசாந்தி எப்பவுமே நான் வந்து அவங்கள வந்து எப்பவுமே எப்பவுமே ஊக்குவிச்சுட்டு இருப்பேன் ஒரு கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியும் கூட நான் வந்து வயநாட்டுக்கு அனுப்பிச்சப்ப வந்து அந்த கொடியசத்தி நான் வச்சி அவங்க துவக்கி வச்சேன் எதுக்காக சொல்றேன்னா அவங்க வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு குடும்பமாக இருந்து எத்தனை எத்தனை பேர் எத்தனை பேர் மகளிர் எத்தனை பேர் ஆண்கள் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த ஆதரவற்ற சடலங்களை எல்லாம் வந்து அடக்கம் பண்ணிட்டு நான் தொடர்ந்து அவங்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் தான் என்னோட விருப்பம் அந்த அங்கீகாரம் பெறுவதற்காக நான் தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் நான் முயற்சி செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி நாட்டுல வந்து எப்படி நம்ம எப்படி வாழணும்னு தெரியாமல் சொல்லியிருந்தேன் இல்லையா மனிதன் வந்து இப்போ இந்த பகுதியில நான் சொல்ற போதைக்கு எதிராக நம்ம வந்து தொடர்ந்து குறும்படை நான் இயக்கி நடிச்சிருக்கேன் அந்த படமெல்லாம் எதற்காக அப்படின்னா எங்கிட்ட ஒரு நண்பர் வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்பாக பதினஞ்சு நாட்களுக்கு முன்பாக ஒரு அதிகாரி சந்திச்சேன் இங்க மாற்று மத சகோதரர் இருக்கீங்க அதெல்லாம் தப்பா எடுத்துக்க வேண்டாம் எங்கிட்ட வந்து கேட்டாரு ஒரு மாற்று மத சகோதரர் ஒரு அதிகாரி ஒரு ஒரு பெரிய ஒரு அதிகாரி எங்கிட்ட கேட்டாரு இஸ்லாம்னா என்னங்க பாய் அப்படின்னாரு என்ன கடமைங்க பாய் அப்படின்னா எங்களுக்கு ஐந்து கடமைகள் இறைவன் சொல்லி அந்த கடமைகளை பின்பற்றி நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பாய் அதெல்லாம் சொல்லாதீங்க பாய் அந்த கடமைகள்ல வந்து இறைவன் உங்களுக்கு கட்டளை ஆக்கி இருக்கிறான் இஸ்லாமியா பிறந்தவன ஒருத்தர் ஒருத்தர் வந்து அந்த ஐந்து கடமைகள் கட்டாயம் நீங்க செஞ்சே ஆக வேண்டும் அதுல எந்த மாற்று கருத்து இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பாடம் எடுத்தார் ஒரு அதிகாரி எப்படின்னு கேட்டா இஸ்லாமியர்கள் கொலை செய்ய மாட்டான் இஸ்லாமியன் அடுத்த ஒரு பொருளை அபரிக அபரிக்க அபகரிக்க மாட்டான் கலப்படம் செய்ய மாட்டான் பொய் சொல்ல மாட்டான் வாக்குறுதி மீற மாட்டான் மோசடி செய்ய மாட்டான் புறம் பேச மாட்டான் பொறாமை கொள்ள மாட்டான் குழப்பம் விளைவிக்க மாட்டான் சாராயம் குடிக்க மாட்டான் சாராயத்தை விற்க மாட்டான் விபச்சாரம் செய்ய மாட்டான் பொய் சொல்லி வியாபாரம் செய்ய மாட்டான் இதெல்லாம் தான்ப்பா இஸ்லாம் உங்களுடைய உங்களுடைய இறை தூதர் உங்களுக்கு கட்டு கொடுத்தது இது மாதிரி நடந்தாலே உங்களுடைய சமூகம் வந்து முன்னுக்கு வந்துடும் சொன்னார் எனக்கே வந்து கண்ணுல தனி வந்துருச்சு அந்த மாதிரி நம்ம நடக்கிறோமா நான் நடக்கிறேன்னா அப்படிங்கிறதே எனக்கு வந்து ஒரு நானே என்னையே கேள்வி கேட்கிறேன் இஸ்லாம் வந்து நம்ம வந்து ஐந்து நேர ஐந்து கடமைகளை வந்து கட்டாயமா கடமையாச்சிருக்கேன் அடுத்தவன் பொருளை பொறாம கொள்வது இது எல்லாமே நம்ம கிட்ட இல்லைன்னாலே இந்த சமூகம் வந்து மேலும் எதுக்காக சொல்றேன்னா எனக்கு ஒரு அதிகாரி வந்து ஒரு பாடம் எடுக்கிறார் அப்போ இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி மாற்று மதத்தவர்கள் நம்மளுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறாங்க ஆனா ஏன் கற்று கற்றுக்கொள்ளவில்லை என்று ஏன் பின்பற்றவில்லை என்று வருத்தப்படுகிறேன் இந்த நேரத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்றேன் சமூக சேவைதான் மக்களை வந்து சென்றடையும் நம் மருமைக்காகவும் இருக்கும் நம் குழந்தைகளுக்காகவும் இருக்கும் எங்கிட்ட எல்லாம் வந்து கேட்பாங்க பாய் நூறு கோடி சம்பாரிச்சிங்களா அப்பா எப்படி இரநூறு கோடி சம்பாதிச்சிங்களா நான் ஒரே ஒரு வீடு தான் வச்சிருக்கேன் ஒரு சின்ன சின்ன இடத்துல ஆனா என்னை பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சின்ன பங்கன் நடத்துவேன் எனக்கு பத்திரிகையாளர்கள் காவல்துறை அதிகாரிகள் எனக்கு நண்பர் ஒரு சின்ன ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபா ஃபங்க்ஷன் நடத்துவேன் அது தமிழ்நாடு பூரா வருமா அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க இவர் லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்கன்னு எல்லாம் நினைச்சுக்கிறாங்க இல்லங்க நான் செலவு பண்றது பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்போ சமூக சேவை ஜீவ ஜீவசாந்தி அறக்கட்டளை பசி இல்லா கோவை நாமெல்லாம் வந்து நாம என்ன செஞ்சிட்டு இருக்கோம் தெரியுமா நம்ம நிம்மதி அடைஞ்சிட்டு இருக்கோம் நம்ம குழந்தைகளுக்கு சொத்து இதுதான் நீங்க நூறு கோடி வச்சிருக்கிறேன் குழந்தைக்கு நூறு வீடு வச்சிருக்கிறேன் ஆயிரம் ஏக்கரா வச்சிருக்கிறதுலாம் வந்து சொத்தே கிடையாது ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கானா சந்தோஷமா இருக்கானா இதுதான் வந்து சொத்து ஒழுக்கமான கல்வி உயர்ந்த பண்புகளை கற்றுக் கொடுத்தாலே நாம வந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறலாம் அதற்காக வேண்டி இந்த ஜீவசாந்திக்கு இந்த நேரத்தில் வந்து எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அதற்காகவும் பாடுபடுவேன் அதே மாதிரி நான் வந்து இப்போ சிறுபான்மை ஆணைய உறுப்பினராக ஆகியிருக்கிறேன் எனக்கு மாண்மீ முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பதவியை கொடுத்துருக்காரு இந்த பதவியும் நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்துவ மக்கள் இஸ்லாமிய மக்கள் நம்ம டோனி சிங் போன்ற அந்த எல்லாம் போய் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன் முதல் முதலா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன் கரும்பு கடை பகுதியில நான் வந்து அரசு வங்கி வந்து கட்டாயம் அதை முயற்சி செஞ்சு பெற்று தருவேன் என்று இந்த நேரத்தில் உங்களிடம் கேட்டு சொல்றேன் அதே மாதிரி ஒரு முப்பது பெட்டு நாற்பது பெட்டோட மகப்பெரும் மருத்துவமனை கற்றுக்கு இந்த கரும்பு கடை பகுதியில அதையும் நான் வந்து முயற்சி செய்து பெற்று தருவேன் அதே மாதிரி இருக்கிற ஸ்கூலு அதே கரும்பு கடையில் இருக்கிற ஸ்கூல் எல்லாம் வந்து ஹைஸ்கூல் பண்றதுக்காகவும் கட்டாயம் இந்த ஒரு ரெண்டு மாசத்துல முதல் பணி என்னோட பணியே வந்து இதை வந்து இந்த ஸ்கூலை டெவலப் பண்ணி அதே மாதிரி அரசு வங்கியை வச்சு அதே மாதிரி மகப்புறத்து மருத்துவமனை கட்டி இங்க இருக்கும் அத்தனை மக்களும் இஸ்லாமிய மக்கள் இளைஞர்கள் அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு போறது வந்து நம்ம இவர் செஞ்சிட்டு இருக்காங்க ஜீவசாந்தி இந்த போதை தடுப்பு எல்லாம் வந்து எல்லாரும் டீனேஜ்ல வர்றதா ஒரு தவறான பழக்கம் அதே வந்து அதே பழக்கமாகி இன்னைக்கு தவறான வழியில போயிட்டு இருக்காங்க எல்லாம் தடுக்கக்கூடியது இங்க ஜமாத்து பெரியவங்க இருக்கீங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன் எல்லா மதம் நான் வந்து நான் வந்து பல் சமய நல்ல ஒரு இருக்கும் ஒரு மதத்துக்கு மட்டும்தான் இல்லை எல்லா மதத்துக்கும் சொல்றேன் நான் குழந்தைகளை வளருங்க பழத்தை ஆசை காட்டி வளர்த்தாதீங்க அன்பை காட்டி வளர்த்துங்க அதே மாதிரி வந்து பாசத்தை காட்டி வளர்க்குங்க சொந்த உறவுகளை காட்டி வளர்த்துங்க அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவுகூடிய அதையெல்லாம் கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் உங்களுடைய குழந்தைகள் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க நீங்கள் எல்லாம் நூறு கோடி சேர்த்து வச்சுட்டு போயிருக்கேன் அப்படின்பாங்க எனக்கு இன்னொன்று ஒரு இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன் நான் ஒரு ஊரில் ஒரு பிறந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாய்பாபா காலனி வந்துட்டேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுனா இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு நான் சாய்பாபா காலனி வந்து ஒரு இருந்து நான் அந்த ஊர்ல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் நான் சின்ன பையனா இருக்கும்போது பார்ப்பேன் பெரிய பெரிய காரு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு எண்பத்தி எல்லாம் பெரிய கார்ல ஃபேமஸ் அதுல எல்லாம் வருவாங்க அதெல்லாம் என் கூட சினைகிதான் எனக்கு மூத்தவங்க தான் சினைதை எங்க அப்பா சொல்லிக்கிறாரு நீ மூத்தவங்க கூட சினைகை வச்சுக்கோ அப்போதான் உனக்கு கூட எப்ப பழக வேண்டாம் சொல்லுவாங்க எங்க எங்க அப்பா கத்து கொடுத்தது தான் நான் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்போ அந்த குடும்பம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏழ்மையாகி படிப்புக்கு இல்லாம ஒரு வண்டி வாங்கணும் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க இதைய நான் வந்து ஆராய்ச்சி செஞ்சேன் ஏன் இந்த மாதிரி ஆனாங்க எவ்வளவு பெரிய சொத்து எல்லாம் இருந்தது ஏன் இந்த மாதிரி என்ன ஆனாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த அவங்க வந்து அவங்க எல்லாம் சம்பாதிச்சது வந்து மற்றவங்களை ஏமாத்தி அண்ணன் தம்பிகளை ஏமாத்தி அதே மாதிரி பார்ட்னர்களை ஏமாத்தி அக்கா தங்கச்சிகளை ஏமாத்தி இப்படி எல்லாம் சொத்தை எல்லாம் வந்து சீட்டாடி பூமியை வாங்கி குத்தகை கொடுத்தா அந்த பூமியை சொந்தம் பண்ணி இவங்க எல்லாமே காணாம போயிட்டாங்க எந்த தகப்பன் நம் குழந்தைக்காக அந்த சொத்துக்களை எல்லாம் சேர்த்து வைக்கணும் ஏமாத்தி மத்தவங்களுக்காக மத்தவங்களை எல்லாம் ஏமாத்தி மத்தவங்களை வழி கொடுத்து எல்லாம் பண்ணாங்களா அவங்க எல்லாம் இன்னைக்கு நல்லா இல்லை அதுக்காக தான் சொல்றேன் நம்ம நேர்மையாக சம்பாதிப்போம் சம்பாதித்ததுல ஒரு பத்து சதவீதம் வந்து நம்ம தர்மம் செய்வோம் அந்த தர்மத்தை கொண்டுதான் மக்கள் வந்து பயனடைவாங்க நாமளும் நிம்மதியா இருக்கோம்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை ஜீவசாந்தி அறக்கட்டளைக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன் அதே மாதிரி இந்த வயநாடுக்கு போயிட்டு வந்தாங்க நான் தான் அந்த சுத்தி துவக்கி வைத்தேன் அவங்களும் வந்து எப்படி நீங்க எல்லாம் அந்த சகானா இவங்க எல்லாம் போனாங்க அந்த போட்டோ எல்லாம் பார்த்தேன் ஒரு பெண்கள் எல்லாரும் போய் சேர்ந்து அங்க நாங்கெல்லாம் போவே மாட்டோம் பாருங்க அவங்க செய்யற பணியெல்லாம் யாருமே செய்ய முடியாதுங்க நான் வந்து கொஞ்சம் அடிச்சு ஆக்சிடென்ட் ஆனாலே வந்து கொஞ்சம் ரத்தம் வந்துச்சுனாலே நான் ஓடி கண்ணை மூடிடுவேன் அந்த மாதிரி போயும் இவங்கெல்லாம் வந்து நாலு நாள் ஐந்து நாள் இறந்தவங்கள கொண்டு போய் பத்து நாள் இதெல்லாம் கொண்டு போய் அடக்கம் பண்றதுங்கிறது இதுக்கு ஒரு வந்து இறைவன் வந்து பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கிறான் அவங்களே இறைவன் பொருந்தி கொள்ள வேண்டும் அவங்களுக்கும் இந்த நேரத்துல வந்து நன்றியும் பாராட்டையும் எப்பொழுதும் பல் சமய ஒரு இயக்கமும் பனிசாமய நல்லூர் இயக்கமும் நானும் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறுகிறேன் அதே மாதிரி உங்களுக்கு வந்து அரசு அங்கீகாரம் எப்பவுமா என்னதான் சமூக பணி செஞ்சாலும் ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வருத்தமா தான் தெரியும் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து அந்த அங்கீகாரம் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் அசாலாம் வலைக்கும்